இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் எந்த மூலதனமும் போடுறதில்ல. ஆட்டோவை நம்ம வாங்குகிறோம், ஆட்டோ தேய்மான செலவு நம்ம செலவழிக்கிறோம், அதுக்கு பெட்ரோல் டீசல் எல்லாமே நம்ம தான் செலவழிக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு ஃபோன் கால், அந்த ஃபோன் காலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் கமிஷன் ஆர்டர். இது ஆட்டோ தொழிலாளிக்கு கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு நம்ம வந்து அரசாங்கத்திடம், எனவே தான் நீங்கள் வந்து ஆட்டோ மீட்டர் கட்டணம் அறிவித்ததோடு இந்த செயலியையும் நீங்கள் உருவாக்குனா தான் ஆட்டோ தொழிலாளிக்கு ஆட்டோ பர்மிட்டை கொடுத்துறாங்க. வாடு கணக்கு இல்லாமல் ஆட்டோ பர்மிட் கொடுத்தா அதை நிறுத்துவதற்கான ஏற்பாட்டையும் அரசாங்கம் செய்து கொடுக்கணும். எங்கே போய் நிறுத்துவாங்க? வீட்டிலேயே நிப்பாட்ட முடியும். ரோட் டேக்ஸ் அதை வீட்டில் நிப்பாட்டுறக்கா ரோட் டேக்ஸ் கட்டுறாங்க, ஏராளமாக ரோட் டேக்ஸ் கட்டுறாங்க. அதை தாண்டி ஏராளமான R T O அலுவலகத்தில் கட்டணம் எல்லாம் கட்டி எதுக்கு? ரோட்டில் ஓட்டுறதுக்கு தான். சாலையோரங்களில் மக்கள் கூடக்கூடிய இடங்களில் அந்த ஆட்டோக்களை நிறுத்தி சவாரி ஏற்றுவதற்கு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாதிரி இடங்களில் விமான நிலையத்துக்குள்ள ஆட்டோவை விட மாட்டேங்கிறான். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் போராட்டம் நடத்தணும். இதெல்லாம் ஜனநாயக உரிமையை, போராடுகிற உரிமையை பறிக்கிற ஒரு ஏற்பாடாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் காலைல போவோம், அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அரெஸ்ட் ஆகி போயிட்டு திரும்பி வீட்டுக்கு போகிறதில்ல, மீண்டும் வந்துடுவாங்க. அதே போல் அப்படி தான் மூணு நாள் நடத்துவது. இந்த எங்கே நாங்கள் வந்து இந்த இந்த போராட்டம் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய தேவையல்ல. இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையின் மீது கவனம் செலுத்தாமல் எங்களை போராட தூண்டுகிறது. நான் அஞ்சு வருஷம் நாங்களும் பலகட்ட போராட்டங்கள் நடத்தி பார்த்துட்டோம், நீங்கள் ஒன்றும் முடிவுக்கு போகலை. எனவே நீ இப்போவாது,
Ethir Neechal நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நல வாரியத்தில் பணம் இருக்குது, அறுநூறு கோடி ரூபாய் இருக்கும்போது அட்லீஸ்ட் அந்த நல வாரியத்தில் பயனாளியாக இருக்கிற இருக்கிறவங்களுக்காவது நீங்கள் வந்து பண பயன்களை உயர்த்துங்க, அல்லது பாண்டிச்சேரியில் இருப்பது மாதிரியோ அல்லது ஆந்திராவில் இருக்கிற மாதிரியோ நீங்கள் வந்து ஒரு பொங்கல் அட்வான்ஸ் கொடுங்க என்ற முறையில் சில கோரிக்கைகளை வைத்தா கூட இந்த அரசாங்கம் வந்து அதை பணப்பயன்களை ஏதாவது உயர்த்திருக்குதா, அல்லது உடனடியாக பென்ஷன் உள்பட நம்ம வந்து அப்ளை பண்ண உடனே உடனடியாக கிடைக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்பது நலவாரிய செயல்பாடுகளை இந்த அரசு எவ்வாறு கையாளுகிறது?
அதாவது நல நல வாரியத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாரியத்தில் தான் பணம் இருக்குது. ஒன்று வந்து கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில், அதே போல் நம்ம அமைப்பு சாரா ஓட்டுநர் நல வாரியத்தில் பணம் இருக்குது. இப்போ நம்ம பொறுத்த வரைக்கும் முதல்ல இந்த நலவாரியம் என்பது ஆட்டோ தொழிலாளர்களுக்கான தனி நலவாரியமாகத்தான் இருந்தது. ஆட்டோ தொழிலாளர் நலவாரியம் தனியாக இருந்ததை அதிமுக ஆட்சியில் தான் அது அமைப்பு சாரா ஓட்டுநர் அப்படின்னு மாற்றினாங்க. இப்போ அது எப்படி இருக்குன்னா அமைப்பு சாரா ஓட்டுநர் மற்றும் பழுது நீக்குவோர் இவ எல்லாரையும் இணைத்த ஒரு நலவாரியமாக இருக்குது. இதை தாண்டி ஒரு பதினெட்டு நலவாரியம் தமிழ்நாட்டில் செயல்படுது. இந்த ரெண்டு நலவாரியங்களை தவிர இதர நலவாரியங்களுக்கு அரசு நிதி ஒதுக்கினால் மட்டும்தான் பணப்பலன்களை கொடுத்து கொடுக்க முடியும். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரெண்டு நலவாரியத்தில் இருக்கக்கூடிய பலன் பணப்பலன்களை எடுத்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது மாதிரியான ஒரு ஏற்பாடு ஒன்று.
ரெண்டு, இந்த பணத்தை எடுத்து அரசு அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புதிய கட்டடங்கள் கட்டுவது, புதிய கார் வாங்குறது, இதுக்கு தான் பயன்படுத்திக்கிறாங்க. தொழிலாளிக்கு இது தொழிலாளி பணம், தொழிலாளி பணம், அதே போல் தொழிலாளி பொருள்கள் வாங்கக்கூடியதில் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ஒரு சதவீத அந்த பணம், இதுதான் இந்த நலவாரிய பணம் என்பதை மறந்து அவர்களுடைய சொந்த பணமாக பாவிக்கிற ஒரு ஏற்பாடு இருக்குது. இதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அறுபது வயசு முடிஞ்ச ஆட்டோ தொழிலாளிக்கு, கட்டுமான தொழிலாளிக்கு பென்ஷனை உயர்த்தி கொடுங்க, ஒரு குறைந்தபட்சம் மூவாயிரம் கொடுங்க, இல்லைன்னா ஒரு ஐயாயிரம் கொடுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கை குறித்து எந்த பரிசீலனையும் பண்ண மறுக்கிறது. திருமணத்துக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக குறைவான தொகை, பள்ளி படிப்புக்கு குறைவான தொகை, இதெல்லாம் கொஞ்சம் உயர்த்தி இரட்டிப்பாக்கி கொடுங்க, பணம் இருக்குது கொடுங்க அப்படின்னா இவர்களுக்கு கொடுத்தால் இதர வாரியமும் கேட்பார்கள் என்ற முறையில் யாருக்கும் கொடுக்காம நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இது இது மட்டுமல்ல, இந்த பணம் இருக்கிற இந்த துறையில் கூட நம்ம உடனே ஒரு பணப்பலனுக்கு அனுப்புகிறோம், ஒரு கல்வி நிதி அனுப்புகிறோம், திருமண நிதி அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பென்ஷனுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா உடனே கொடுக்குற ஏற்பாடு இல்லை. கீழே கடுமையான காலதாமதம். நீங்கள் வந்து திருமணத்துக்கு ப படிவம் ஃபுல்லப் பண்ணி அனுப்பினோம்னா அந்த திருமணம் முடிஞ்சு குழந்தை பிறந்து குழந்தை கிட்டத்தட்ட பள்ளிக்கூடத்துக்கு போனது வர போகும்போது தான் பணப்பலன் கிடைக்கிற ஏற்பாடு. அதே தான் பென்ஷனும் கூட அறுபது அறுபது வயசு முடித்தோடனே கொடுத்தோம்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சேர்ந்து தான் பென்ஷன் கொடுக்குற ஏற்பாடு. இப்படி ஒரு ஒரு தாமதமாக இது பூரா முழுக்க முழுக்க அதிகாரிகள் இந்த தொழிலாளிகளை மிக கருணையோடு, இவங்கெல்லாம் நம்ம தொழிலாளி, நாம் தான் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று கடந்த காலத்தில் இருந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து, பொதுவாக அரசு நிறுவனத்துக்கு ஒருத்தர் வேலைக்கு வருவதற்கு முன்னாடி மிக சிறப்பாக வேலை செய்வாங்க. ஒப்பந்த தொழிலாளியோ கா அவரே நிரந்தரமாக ஏற்றாருன்னு சொன்னால் அதிலிருந்து பெரிய வந்தாச்சு, இனி நம்ம வச்சது தான் சட்டம் என்ற முறையில் செயல்படுகிற அப்படி ஒரு மனோபாவம் இன்றைக்கு வளர்ந்திருக்கோ என்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அப்போ அதன் அடிப்படையில் தான் இது நலவாரியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் இது பொருந்தும். இது தொழிலாளி பணம் தொழிலாளிக்கு தான் சேரணும், தொழிலாளிக்கு உடனடியாக கொடுத்தா அவங்களுக்கு உதவியாக இருக்கும் என்ற மனோநிலையை இந்த அதிகாரிகள் மாற்றிக்கொண்டு உடனுக்குடன் வழங்கணும். இப்போதைக்கு அது தாமதமாகத்தான் கிடைக்கிறது என்பதுதான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நடைமுறை என்பதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
நீங்கள் ஆட்டோக்கு பொறுத்த வரைக்கும் பதிமூணு ஆண்டுகளாக மீட்டர் கட்டணம் உயராத இடத்துல சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில், ஆனால் இது வந்து இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனங்களில் இருக்கக்கூடிய ஓலாக்கோ ஊபருக்கோ அல்லது அதே போன்ற மற்ற நிறுவனங்களுக்கோ அவங்க வந்து எவ்வளோ வேணாலும் கட்டணத்தை நிர்ணயிச்சுக்கலாம். அந்த கட்டண நிர்ணயிப்பு கூட காலத்துக்கு ஏற்ற மாதிரி முகூர்த்த நாள் அல்லது வந்து மழை பெஞ்சதுன்னா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கட்டண வரமுறையே இல்லாமல் அப்படி ஒரு நிர்ணயக்கூடிய ஏற்பாடுன்றது இருக்குது. இன்னொரு புறம் நீங்கள் வந்து ஆட்டோ தொழிலாளி ஒரு பத்து ரூபா கேட்டாக்கவே அவர் வந்து அதிகமாக கேட்குறாரு அப்படின்னு அடிப்படையில் இப்போ அந்த ஆப்பிலே வந்து பத்து ரூபாலேருந்து எழுபது ரூபா வரைக்கும் டிப்ஸு என்ற அடிப்படையில் வரும்போது இதை அரசாங்கம் கண்டுகொள்ளாமல் இல்லை முறைப்படுத்தாமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? இரண்டாவது, பைக் டாக்ஸியை தடை பண்ணணும், ஏன்னா அது வந்து பாதுகாப்பற்றது. ரெண்டாவது, அது வந்து ஒரு வாடகை வாகனத்துக்கு உட்படுத்தாத ஒரு செயல், மூணாவது பாலியல் தொந்தரவு உள்பட பெண்கள் வந்து கொலை செய்யப்படும் உள்பட நடந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பைக் டாக்ஸியை தடை பண்ணுவதற்கு அரசு ஏன் தயங்குது? அதுக்கு என்ன காரணம்?
அது அப்போ பொதுவாக மீட்டர் கட்டணம் அமுல்படுத்தாததற்கு கூட இந்த மாதிரி பன்னாட்டு நிறுவனங்களுக்கு உதவி செய்யணும் என்று இருக்கோ அப்படின்ற ஒரு சந்தேகம் பொதுவாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க, நான் தான் ஏற்கனவே சொன்னேன், இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் எந்த மூலதனமும் போடுறதில்ல. ஆட்டோவை நம்ம வாங்குகிறோம், ஆட்டோ தேய்மான செலவு நம்ம செலவழிக்கிறோம், அதுக்கு பெட்ரோல் டீசல் எல்லாமே நம்ம தான் செலவழிக்கிறோம். ஆனால் ஒரே ஒரு ஃபோன் கால், அந்த ஃபோன் காலுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் கமிஷனாக எடுத்துக்கிறோம். இது ஆட்டோ தொழிலாளிக்கு கிடைச்சா நல்லது தானே அப்படின்னு நம்ம வந்து அரசாங்கத்திடம், எனவே தான் நீங்கள் வந்து ஆட்டோ மீட்டர் கட்டணம் அறிவித்ததோடு இந்த செயலியையும் நீங்கள் உருவாக்குனா தான் ஆட்டோ தொழிலாளிக்கு நல்லது அப்படின்னு கேட்டால் அதை பண்ண மா கிட்டத்தட்ட எத்தனை போராட்டம் எத்தனை முறை சந்திக்கிறது. எனவே அதை வந்து பண்ண மறுக்கிறாங்க. இது வந்து ஒருவேளை பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆதரவாக இந்த அரசாங்கம் இருக்கோ என்ற முறையில் நம்ம ஆட்டோ தொழிலாளிகள் கீழே சாதாரணமாக பேசுகிறாங்க. இப்போ நம்ம போய் இந்த அரசாங்கத்திற்கு சில செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை நம்ம சொன்னோம்னா கூட, இப்போ பல்வேறு திட்டங்களை இப்போ அறிவிக்கிறாங்க, சில நல்ல திட்டங்கள், அதை நம்ம போய் நீங்கள் அதெல்லாம் விடுங்கங்க, எங்கள் இப்போ பன்னாட்டு நிறுவனங்களுக்கு ஆதரவாக ஓலா ஊபருக்கு ஆதரவாக தாங்க இந்த அரசாங்கம் இருக்குது. பைக்கில் வந்து இருசக்கர வாகனம் அந்த பயணம் என்பது அதுக்குன்னு தனியான டாக்ஸி எதுவுமே இல்லை. இருசக்கர வாகனம் என்பது சொந்த பயன்பாட்டிற்கு வாங்குறாங்க. அதை வந்து ஏற்றிட்டு போய் ஆளை வச்சு ஃபோன் பண்ணி ஏற்றிட்டு போகிறாங்க. இது போகும்போது நீங்கள் சொல்கிற மாதிரி பல பிரச்சனை இருக்குது, பாதுகாப்பற்ற பிரச்சனை. ஒரு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா இன்சூரன்ஸ் கிளைம் பண்ண முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா பத்திரிகையில் செய்தி பல இடங்களில் இந்த மாதிரி பைக்கில் ஏற்றிக்கிட்டு போகும்போது நம்மளுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்குது என்பதெல்லாம் செய்தி வந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளவு வந்ததுக்கும் பிறகும் கூட இந்த நம்ம சங்கங்கள்ல இருந்து நம்ம தொழிலாளிகள் இந்த பைக்கு ஆள் ஏற்றிட்டு போகுதுன்னு சொன்னால் போலீஸு பைக் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது. நீ போய் ஏன் மறிச்ச, நீ போய் ஏன் சாவி எடுத்த அப்படின்னு நம்மளை தான் கேள்வி கேட்குது. அப்படின்னா தொழிலாளி வந்து ஆட்டோ தொழிலாளி என்ன நினைப்பாங்க, ஒருவேளை இந்த அரசாங்கம் பைக் டாக்ஸிக்கு ஆதரவாக இருக்கா என்ற கேள்வி பரவலாக இருக்குது. எனவே நம்மளை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமாக அந்த தொழில் அனுமதிக்கப்பட்டால் நம்ம வந்து ஏற்றுட்டு போகிறோம். சட்டப்பூர்வமாக எங்கேயும் நம்ம தமிழ்நாட்டில் பைக் டாக்ஸிக்கு அனுமதி இல்லை. அதே போல் ஊபர் ஓலா ஓலா ஊபர் அவங்களே கட்டணத்தை தீர்மானிக்கிறாங்க, கூடுதல் கட்டணம் வாங்குறாங்க. நீங்கள் சொன்னது மாதிரி அதில் வந்து சர்வீஸ் சார்ஜ் சர்வீஸ் சார்ஜு சேவை கட்டணம் என்று அதான் ஏறுது. இது சட்ட அப்படிலாம் பண்ண முடியாது, அரசு தான் பண்ண முடியும்.
அதை வந்து நம்ம புகார் கொடுத்தோம்னா கூட அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க. நம்ம மேலே நம்ம மேலே தான் அது திசை திருப்புற ஏற்பாடுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து நீதிமன்றம் கூட பல இடங்களில் இந்த மாதிரியான பைக் டாக்ஸிலாம் இப்போ ஏற்றக்கூடாது அப்படின்னு கர்நாடகாவில் கூட தடை விதித்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அப்படி ஒரு பெரிய போராட்டம் நடத்தி நம்மள்கிட்ட வந்து டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் ஒரு கடிதம் கொடுக்குறாரு. தினசரி மாலை ஏழு மணிக்குள் தமிழ்நாடு முழுவதும் அந்த மண்டல அலுவலகங்கள் மூலமாக ஒவ்வொரு நாளும் எத்தனை பைக் டாக்ஸி பறிமுதல் செய்ய மேலே நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னு எனக்கு அறிக்கை கொடுக்கணும்னு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் நமக்கு வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. பத்து ஒரு ஒரு மணிக்கு நமக்கு கொடுக்குறாரு. அது ஒரு மணிக்கு வந்த செய்தியை நம்ம குரூப்புகள், நம்ம வாட்ஸ்அப் மாதிரி இதுகளில் இந்த மாதிரி நமக்கு ஒரு வெற்றி, நம்ம போராட்டம் தமிழ்நாடு முழுவதும் பைக் டாக்ஸி தடை செய்யப்பட்டிருக்கு, அது மேலே நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு செய்தி கொடுத்தா ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அமைச்சர் அப்படிலாம் இல்லைன்னு அறிவிக்கிறார். அப்புறம் அதை கண்டித்து ஒரு இயக்கத்துக்கு போக வேண்டியது இருந்தது. இயக்கத்திற்கு பிறகு அமைச்சருடைய பேச்சு கொஞ்சம் பின்வாங்கினாங்க. ஏன்னா அனுமதியே இல்லாமல் சட்டவிரோதமாகத்தான் பைக் டாக்ஸி நடத்திட்டு இருக்கிறாங்க. எங்கே நடக்குது, யார் வச்சிருக்கா என்பதெல்லாம் நம்மளுடைய காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும். போர்டு வைக்கிறான், காரைக்குடியில் ஒரு பெரிய லாட்ஜில் ஒரு போர்டு வைக்கிறான். அந்த போர்டை எடியா ரேபிட்டோ பைக் டாக்ஸின்னு போர்டு வைக்கிறான். இது சட்டவிரோதமையா வைக்கக்கூடாதியான்னு காவல்துறையை தலையிட்டு வட்டாட்சியர்கிட்ட புகார் பண்ணால் இதெல்லாம் நாங்கள் எப்படி எடுக்க முடியும்? ஏ சட்டவிரோதம் அது வைக்கக்கூடாதியா அப்படின்னு சொன்னால் அதுக்கான ஜிஓ கொடுங்க. ஏற்கனவே RTO போட்டாருங்க, இவர் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் போட்டாருங்க அப்படின்னு சொன்னால் கூட நடவடிக்கை இல்லை. இப்படி இந்த சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய தொழில்களுக்கு அரசாங்க அதிகாரிகளுடைய சப்போர்ட் இல்லாமலாம் அவ்வளவு தைரியமாக நடத்த மாட்டாங்க. ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு வந்து ஆதரவு இருக்குது என்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்குது. இதை தமிழக அரசாங்கம் தலையிட்டு அதை சரி பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் அது வந்து தேவையற்ற கோபத்தை இந்த அரசாங்கத்தின் மீது ஆட்டோ தொழிலாளிகள் மத்தியில் உருவாக்குவதை தவிர வேறு வழி இல்லை என்பதை நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான இடங்களில் வந்து ஆட்டோ ஸ்டாண்டுகள் இருக்குது. அது பொது போக்குவரத்துக்கு தடை இல்லாமல் பொதுமக்களுக்கும் இடையூறு இல்லாமல் பல ஸ்டாண்டுகள் வைக்கிறதுன்றதில் காவல்துறை தன்னுடைய எல்லையை மீறி அதை வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக மாற்றுறது மட்டும் இல்லை, அதை வந்து ஒரு பெரிய குற்றமாக நடத்தி கைது பண்ணது உட்பட அப்படி போகும்போது இந்த பொது போக்குவரத்தை முறைப்படுத்துவதற்கோ ஒழுங்குபடுத்துவதற்கு பதிலாக காவல்துறையோட இந்த அத்துமீறல்களை எப்படி எந்த அளவுக்கு உங்களுடைய ஆட்டோ சங்க சம்மேளனம் சந்திக்குது, இதுக்கான தீர்வு எதை நோக்கி போகும்னு நினைக்கிறீங்க?
ஏம்மா நீங்கள் கேட்குறது மிக முக்கியமான கேள்வி. இன்றைக்கி தமிழ்நாட்டில் நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை. அதாவதுங்க, ஆட்டோ பர்மிட்டை கொடுத்துறாங்க வார்டு கணக்கு இல்லாமல். ஆட்டோ பர்மிட் கொடுத்தா அதை நிறுத்துவதற்கான ஏற்பாட்டையும் அரசாங்கம் செய்து கொடுக்கணும். எங்கே போய் நிறுத்துவாங்க? வீட்டிலேயே நிப்பாட்ட முடியும்? ரோட் டேக்ஸ்னு அதை வீட்டில் நிப்பாட்டுறக்கா ரோட் டேக்ஸ் கட்டுறாங்க, ஏராளமாக ரோட் டேக்ஸ் கட்டுறாங்க. அதை தாண்டி ஏராளமான RTO அலுவலகத்தில் கட்டணம் எல்லாம் கட்டி எதுக்கு? ரோட்டில் ஓட்டுறதுக்கு தான். சாலையோரங்களில் மக்கள் கூடக்கூடிய இடங்களில் அந்த ஆட்டோக்களை நிறுத்தி சவாரி ஏற்றுவதற்கு தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாதிரி இடங்களில் விமான நிலையத்துக்குள்ள ஆட்டோவை விட மாட்டேங்கிறான்.
ஒரு தீண்டத்தகாதவர்கள் போல ஆட்டோ தொழிலாளிகளை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட இந்த ஆட்டோ தொழிலாளி இன்னைக்கு படிச்சுட்டு வேலை இல்லாமல், அதில் பி பிஎஸ்சி படித்தவன் இருக்கிறான், இன்ஜினியரிங் படித்தவன் இருக்கிறான், இன்றைக்கி ஆட்டோ தொழிலுக்கு வந்திருக்கிறான். வேலை கிடைக்காமல் சுய தொழில் அடிப்படை அவனை விமான நிலையத்துக்குள்ளே விட முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏற்பாடு. அதே போல் இங்கே இருக்க சில மால்கள், பெரிய மால்களுக்குள்ளே ஆட்டோ வரக்கூடாது, பெரிய பெரிய சில ஆஸ்பத்திரி இருக்குது, ஆஸ்பத்திரிக்குள்ளே வரக்கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க. நம்ம இது குறித்தெல்லாம் புகார் பண்ணுறோம். நடவடிக்கை அரசாங்க தரப்பில் தான். அரசாங்கம் தான் ஏன் நீ கட்டுப்படுத்துகிற விமான நிலையத்தில் வந்து அங்கே ஸ்டாண்டு போடக்கூடாதுன்னு சொல்லு, அதில் நியாயம் இருக்குது. சவாரி ஏற்றி கொண்டாந்து இறக்கி விடுறதும் அங்கே வர்ற ஆட் ஒரு பயணியை ஆட்டோவில் ஏற்றி கொண்டு வர்றதுல என்ன பிரச்சனை இருக்குது உனக்கு? மாலில் கொண்டாந்து இறக்கி விடுறதுல என்ன பிரச்சனை? ஆஸ்பத்திரிக்கு ஒரு சவாரி ஏற்றிக்கிட்டு வந்து நாங்கள் தான் ஆட்டோ தொழிலாளிகள் தான் பிரசவத்துக்கு இலவசம்னு போர்டு போட்டு ஏற்றி விடுறோம், எங்களை கொண்டே ஆஸ்பத்திரியில் அனுமதிக்க மாட்டேங்கிற நடவடிக்கை இது குறித்தெல்லாம் நம்ம புகார் பண்ணால் பெரிய இங்கே வந்து அரசாங்க தரப்பில் அப்படிப்பட்ட நடவடிக்கை எதுவுமே இல்லை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் நாம் வந்து எல்லா இடங்களுக்கும் ஆட்டோ தொழிலாளிகளை அனுமதிப்பதை உறுதிப்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கைகள்லாம் நம்ம வச்சு தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறோம். நாம் வந்து இது இது பூராமே வந்து ஆட்டோ தொழிலாளிகளை ஒன்றுபடுத்துவதில் ஒன்று சேர்வதில் தான் இது போன்ற பிரச்சனைகளையெல்லாம் நம்ம வந்து தீர்ப்பதற்கான நடவடிக்கை. அரசாங்கத்தை இந்த பக்கம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், நாம் நீ எங்களுக்கு இதை செய்யலை அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து அடுத்து நாங்கள் வலுவான இயக்கத்துக்கு போவோம், மக்களை திரட்டுவோம், மக்களை சந்திப்போம் என்ற முறையில் நாம் சங்கமாகிற போது இது மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் நாம் வந்து செட்டில் பண்ண முடியும், முடிவு கொண்டு வர முடியும் தான் நம்ம கருதுகிறோம்.
இறுதியாக நீங்கள் வந்து சொன்ன மாதிரி பிரச்சனைகளை இந்த அரசாங்கம் ஒரு நாலரை வருஷத்தில் தீர்க்கும்ன்ற நம்பிக்கையெல்லாம் இருந்தது போக இந்த ஆட்சி முடிகிற தருவாயில் இருக்குது. இப்போ ஆட்டோ தொழில்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளோ இல்லை ஆட்டோ ஓட்டுநர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளையோ இதெல்லாம் இந்த அரசாங்கம் தீர்க்காத பட்சத்தில் உங்களுடைய சம்மேளனம் சார்பாக ஏதாவது போராட்ட அறிவிப்புகளோ இல்லை இயக்கங்களோ ஏதாவது அறிவிச்சிருக்கிறீங்களா? இல்லை அந்த எந்த இந்த இயக்கங்கள் மூலமாக பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
பொதுவாக வந்து இந்த அரசாங்கம், இந்த அரசாங்கம் மட்டுமல்ல, ஏற்கனவே இருந்த அதிமுக அரசாங்கம் இருந்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோ தொழிலாளிகளை கண்டுகொள்ளாத அரசாங்கமாக தான் இருக்கும். ஏதோ திமுக அரசாங்கம் மட்டும்தான் ஆட்டோ தொழிலாளிகளுக்கு இதெல்லாம் பண்ணலை, அதிமுக அப்படிலாம் எதுவும் சொல்ல முடியாது. அவர்களும் அப்படி தான். இப்போ நம்ம ஆட்டோ தொழிலாளிகள் இதை புரிந்து கொண்டு நமக்கானவர்கள் யார், யார் வந்தால் நம்ம பிரச்சனையை தீர்ப்பாங்கன்னு யோசிக்கணும். அதுக்கு பதிலாக புதுசு புதுசாக ஆள் வந்தோன்னே அது பின்னாடிலாம் போனால் ஒன்றும் செட்டில் ஆகாது. அவன் பூரா நம்மளை சொல்லி ஓட்டு வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிட்டு நமக்கு எதிராக தான் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க.
இப்போ இந்த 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 புரிதலை நாம் வந்து உருவாக்க வேண்டியது இருக்குது என்பது ஒன்று. நாங்கள் அதை தான் நாங்கள் வந்து நம்ம தொழிலாளிக்கு பண்ணிகிட்ருக்கிறோம். நமக்கான ஒரு மாற்று, நம் பிரச்சனையை அறிந்தவர்கள், நம் பிரச்சனையை பேசக்கூடியவர்கள், அப்படிப்பட்டவர்களை நாம் வந்து எதிர்காலத்தில் நாம் வந்து உறுதிப்படுத்துகிற, நம்ம தேர்ந்தெடுப்பதை உறுதிப்படுத்துகிற ஏற்பாடு வேணும். அதை நோக்கி நம்மளுடைய பயணம் தொடரணும் அப்படின்னு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். அது அது எளிதான பணி அல்ல, கஷ்டமான பணி, அதை செஞ்சிட்ருக்கிறோம் என்பது ஒன்று. இப்போ உடனடியாக கிட்டத்தட்ட நாலரை வருஷம் ஆட்சி முடிகிற தருவாயில் நம்ம கடந்த இருபத்தி நாலாம் தேதி, ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம செங்கல்பட்டில் நம்ம சங்கத்தினுடைய தமிழ் மாநில குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து நம்ம மாவட்ட மாநில நிர்வாகிகள், மாநில குழு உறுப்பினர்கள் கலந்துக்கிட்டாங்க. அதில் இந்த அரசாங்கத்திடம், இந்த அரசாங்கம் பொறுப்பே கடந்த ஆட்சி தேர்தல் போது இந்த அரசாங்கம் வர வேண்டும், மாற்று எடப்பாடி அரசாங்கம் மாற்றி புதிய அரசாங்கம் வர வேண்டும் என்று சொல்லி நமது சங்கம் தீர்மானம் நிறைவேற்றி அதற்கான வேலைகள்லாம் செஞ்சோம். பல தம்மா தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் நோட்டீஸ் போட்டு ஆட்சி மாற்றம் தேவை, அதாவது விடியல் அரசாங்கம் வரும்னு முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் சொல்லியிருக்காரு, எனவே நமக்கும் விடியும் அப்படின்னு நம்ம ஆட்சி மாற்றம் தேவை, இந்த அரசாங்கத்தை ஆதரிப்போம் என்று நாங்கள் அதை வேலை செஞ்சோம். தேர்தலில் பிரச்சாரம் செய்திருக்கிறோம், நோட்டீஸ் போட்டிருக்கிறோம், போஸ்டர் போட்டிருக்கிறோம். இவ்வளவு செஞ்சும் கூட கிட்டத்தட்ட இந்த கடைசி காலம் வரை நம்ம கோரிக்கை, இதை தாண்டி பல போராட்டங்கள், கிட்டத்தட்ட ஒரு போராட்டங்கள், ஏராளமான போராட்டங்கள், ஏராளம் ஏராளமான மனுக்கள், ஏராளமான அதிகாரிகளை சந்திப்பு எல்லாம் நடத்தியிருக்கிறோம். இதில் சந்திக்கிற போதெல்லாம் எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நம்ம வந்து இந்த இதுக்கு இந்த பிரச்சனைக்கு, மீட்டர் கட்டணத்துக்கு, ஆட்டோ செயலிக்கு, அதே போல் வந்து குறைந்தபட்சம் ஒரு ஐந்து லிட்டர் கேஸ் மானியம் மானியத்தில் இப்படி வீ வீடு இல்லாத ஆட்டோ தொழிலாளிகளுக்கு வீடு, அதே போல் நலவாரிய பணப்பலன்களை உயர்த்தி வழங்குவது, இந்த ரேபிட்டோ, ஓலா, ஊபர் போன்ற அந்த பன்னாட்டு நிறுவனங்களுடைய செயல்பாட்டை முறைப்படுத்துவது, பைக் டாக்ஸியை சட்டவிரோதமாக இயங்குகிற பைக் டாக்ஸியை தடை செய்வார்கள் என்று பலகட்ட போராட்டங்கள் நடத்தி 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 இப்போ வந்து இதில் என்ன செய்ய போகுது அரசாங்கம், இதை ஏதாவது நம்ம கடைசி நேரத்தில் எல்லா பகுதியிலும் இன்றைக்கு போராட்டம் நடக்குது. அப்படிப்பட்ட இந்த தேர்தல் வருது, அதுக்காக நடத்துகிற போராட்டம் அல்ல. எங்கள் எங்களுடைய கடந்த பதிமூணு வருடங்களாக நடத்த போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாக வர்ற இருபத்தி நாலாம் தேதி தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு மாவட்டங்களில் ஒரு வலுவான பெருந்திரள் ஆர்ப்பாட்டத்தை நடத்துறது அப்படின்னு முடிவு செஞ்சு அறிவிச்சிருக்கிறோம். அதே தேதியில் இருபத்தி நாலாம் தேதி நம்ம சென்னையில் நம்ம டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் அலுவலகம் முன்னாடி இருபத்தி அஞ்சு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு மூன்று நாட்கள் தொடர் காத்திருப்பு போராட்டம். அப்படி காத்திருப்பு போராட்டம் சொன்னால் காத்திருப்பு போராட்டம் என்பது எங்களுடைய கோரிக்கையை அழைத்து பேசுவது தான். ஆனால் இன்றைக்கு இந்த அரசாங்கம் காத்திருப்பு போராட்டத்தையே வேற மாதிரி அணுகுது. காத்திருக்க போனால் உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லுது. இது வந்து காவல்துறை, நீங்கள் ஏற்கனவே கேட்டது போல் காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துது. அதாவது மெட்ராஸ் சிட்டி போலீஸ் ஆக்ட் என்ன சொல்லுது? ஒரு போராட்டம் நடத்தினா ஒரே நேரத்தில் போராட்டம் நடத்துகிற போது ரெண்டு பேர் வந்தால் அவள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு நீ இப்போ நடத்திக்க, நீ இப்போ நடத்திக்க, அப்படி தான் செய்யணும். ஒழுங்குபடுத்துறது தான் அவளுடைய வேலையே தவிர போராட்டம் நடத்துவதற்கே அனுமதி கொடுப்பது காவல்துறையுடைய வேலை என்று காவல்துறை யோசிக்குது. அது வந்து மெட்ராஸ் சிட்டி போலீஸ் ஆக்டில் அப்படி சொல்லவே இல்லை. போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காவல்துறைக்கு உரிமை இல்லை. நீ இந்த இப்படி இங்கே நடத்துன்னு சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. இங்கே வந்து சென்னை மாதிரி இடங்கள்ல அது ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் போராட்டம் நடத்தணும். இதெல்லாம் ஜனநாயக உரிமையை, போராடுகிற உரிமையை பறிக்கிற ஒரு ஏற்பாடாக தான் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. அந்த முறையில் தான் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் அலுவலகம் முன்னாடி மூன்று நாட்கள் தொடர்ந்து நடத்துறது. நீங்கள் காலைல போவோம், அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அரெஸ்ட் ஆகி போயிட்டு திரும்பி வீட்டுக்கு போகிறதில்ல, மீண்டும் வந்துடுவாங்க. அதே போல் அப்படி தான் மூணு நாள் நடத்துவது. இந்த எங் நாங்கள் வந்து இந்த இந்த போராட்டம் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய தேவையல்ல. இந்த அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கையின் மீது கவனம் செலுத்தாமல் எங்களை போராட தூண்டுகிறது. நான் அஞ்சு வருஷம் நாங்களும் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி பார்த்துட்டோம், நீங்கள் ஒன்றும் முடிவுக்கு போகலை. எனவே நீ இப்போவாது சொல்லு, பதில் சொல்லு, எப்போ மீட்டர் கட்டணம் அமல்படுத்த போகிறீங்க, எப்போ நீங்கள் ஆட்டோ செயலி அமல்படுத்த போகிறீங்க? இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை மட்டுமல்ல, எங்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய பொதுமக்கள் வச்சிருக்க ஒரு தவறான அபிப்பிராயத்தை மாற்றுகிற பிரச்சனை. இன்னொன்று மக்கள் பிரச்சனை. மக்கள் எங்கள் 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 ஆட்டோவை மீட்டர் வந்ததுன்னு சொன்னால் நம்பி ஏறி வருவாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூணு நாள் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். ஒருவேளை மூணு நாளைக்குள்ளே செட்டில் பண்ணலைன்னு சொன்னால் மூணாவது நாள் மாலை இருக்கக்கூடிய நிர்வாகிகள், மூன்று மாவட்ட நிர்வாகிகளும் கூடி அடுத்த கட்டம் என்ன செய்வது என்று முடிவெடுத்து மேலும் தொடர்வதற்கான வாய்ப்பு கூட இருக்குது என்ற முறையில் தான் அந்த போராட்டத்தை திட்டமிட்டிருக்க. இது அரசாங்கம் இந்த போராட்டத்தினுடைய நோக்கங்கள், கோரிக்கைகளை, நியாயங்களை உணர்ந்து உடனடியாக இந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்கான முறையில் அதை முடிவுக்கு கொண்டு வரணும். சும்மா பேசிட்டு அமைச்சர் பேசுகிறது மாதிரி பேசிட்டு போயிடக்கூடாது. டிரான்ஸ்போர்ட் கமிஷனர் பேசிட்டு நான் போவோம், முதலமைச்சர் டேபிளில் இருக்குது, எத்தனை வருஷந்தாயா முதலமைச்சர் டேபிளில் இருக்குது ஒரு ஃபைலு நான் கேட்குறேன் என்ற கேள்வியெல்லாம் இருக்குது. அப்போ அந்த முறையில் வர்ற இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு மூன்று நாட்கள் ஒரு வலுவான திரட்டலை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்துவதற்கான முறையில் நாங்கள் மூணு நாளும் திட்டமிட்டிருக்கிறோம். இது வந்து நாங்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாப்பதற்காக நடத்தப்படுகிற போராட்டம். இந்த போரா அரசாங்கம் இதை தீர்க்க முடியும். போரா நாங்கள் போராட்டத்திற்கு வருவதற்கு முன்னாடியே இதை தீர்க்க முடியும். அப்படி தீர்த்தது என்று சொன்னால் நாங்கள் அது குறித்து நாங்கள் வந்து பரிசீலிப்போம். இல்லை என்று சொன்னால் மூன்று நாள் போராட்டம் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்த தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை என்பதை தான் நாம் வந்து இந்த அரசாங்கத்திற்கு சொல்ல வேண்டியிருக்கு. இது ஒரு எச்சரிக்கையாகவும் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இந்த ஆட்சி வர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள் அந்த உரிமையில் நாம் கேட்குறோம், குடு. அடுத்த தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு போடணும்னா இதெல்லாம் நடக்கணும், அப்போ தான் நம்ம போய் கேட்க முடியும். நீ போன தேர்தலில் கேட்டியே, ஏன் ஒன்றுமே நடக்கலையே, மறுபடியும் எதுக்கு வந்து கேட்குற என்ற கொஸ்டின் அங்கங்கே கேள்விகள் எழுது. நாங்கள் வந்து இப்போ தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் பேர்னா எல்லா மாவட்டத்திலும் சங்கம் இருக்குது, கிளை இருக்குது, பகுதி குழுக்கள் இருக்குது, மாவட்ட குழு இருக்குது. எல்லா மட்டத்திலும் நம்ம மூணு லட்சம் ஆட்டோ தொழிலாளிகள் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பு கொள்ள ஒரு கூடிய சங்கம் என்ற முறையில் இந்த சங்கத்தினுடைய கோரிக்கையை நீங்கள் உடனடியாக நிறைவேற்றுவதற்கு தமிழக அரசாங்கம் முன்வர வேண்டும் என்பது தான் இறுதியாக நம்ம வந்து சொல்ல வேண்டியது.
உங்களுடைய போராட்டத்துக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இதுவரை நம்மிடையே மோட்டார் வாகன தொழில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியும் ஆட்டோ தொழிலாளருடைய வாழ்வாதார பிரச்சனை பற்றியும் நம்முடைய பல்வேறு கருத்துக்களையும் விளக்கங்களையும் சொன்ன தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனத்துடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் சிவாஜி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கம்.
வணக்கம், மிக்க நன்றி Ethir Neechal Channel க்கு.